நம்ம யூடியூப் சேனல் நேம் தான் Positivezone. ஆனால் லைஃப்பில் ஃபுல்லாக நடக்கிறது எல்லாம் வந்து பார்த்தோன்னா அடி மேலே அடி, அடி மேலே அடி. பா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் பாசிட்டிவாகவே எடுத்துகிட்டு போகணுமா என்ன ஒன்றும் புரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம், நம்ம ட்ரைஸும் இது பா நம்ம ட்ரையும் பார்க்கணும். ஒரு ஆண்மகனாக பிறந்து வளர்ந்து நிறையா மார்க் எடுக்கணும், நல்ல வேலையை செய்யணும், கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், குழந்தை பெற்றுக்கணும். அந்த குழந்தைக்கு அந்த குழந்த வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும். அந்த குழந்த வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணணும், அதுக்கு பேரன் பேத்தி இது பார்க்கணும். கடைசியில் நம்ம நிம்மதியாக இருக்கோன்ட்டு யாரும் கேட்குறது கிடையாது. அங்கே ஒருத்தங்க போனால் நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கோமா நிம்மதியாக இருக்கோமா அது போதும். தூங்கி எந்திரிச்சோமா உயிரோடு வரோமா அது போதும். அதுதான் லைஃப். சந்தோஷம்.